ஸோ iyarkaiyoduoruvelai குழு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம போன வீடியோல பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்மளோட water அண்ட் soil டெஸ்டிங்கோட வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் எங்களோட மண்ணை எப்படி டெஸ்ட் பண்ணுறது, அதாவது எடுத்துகிட்டு போய் டெஸ்ட்டுக்கு எப்படி கொடுக்கறது அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதோட ரிசல்ட் வந்து இப்போ நம்ம கையில் இருக்கு. வேளாண் மற்றும் உழவர் நலத்துறையிலேருந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ எங்களோட மண் வள அட்டை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து மண்ணின் தன்மை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மணல் கலந்த குறுமண் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது இங்கிலீஷ்ல வந்து சாண்டிலோம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஊர் பேச்சு வழக்குல வந்து செங்காட்டு மண் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்துட்டிங்கன்னா நல்லா செங்கலர்ல இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நாங்கள் இங்கே வந்து இது ஏர் ஓட்டி கிளீன் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு இவ்வளோ தெளிவாக இருக்கு. ஸோ இங்கே மண்ணை பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா செங்கலர்ல இருக்கும். அதாவது ஒரு நல்லா ஒரு ரெட்டிஷ் கலர்ல இருக்கும். ஸோ இதுல வந்து மண் நயம் வந்து மணல் கலந்த குறுமண் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. எங்களோட மண்ணின் தன்மை பார்த்துட்டிங்கன்னா சுண்ணாம்பு நிலை இல்லை, அதாவது கால்சியம் கார்பனேட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உப்பின் நிலை, அதாவது எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி அப்படின்றது வந்து நல்ல நிலையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலர் அமில நிலை அப்படின்ற ஒரு pH வந்து 0 to 14 வந்து ஒரு அளவு இருக்கு. 0 to 7 அப்படின்றது வந்து அசிட்டிக் அண்ட் 7 to 14 அப்படின்றது வந்து அல்கலைன் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட நிலை வந்து நடுநிலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 7.72 ஸ்லைட்லி அசிடிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மண் ஆய்வக முடிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கக கரிமம் அல்லது தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அதாவது நைட்ரஜன், பொட்டாசியம், கால்சியம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அதுல வந்து சாம்பல் சத்து அப்படின்றது வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. மிச்சது தழைச்சத்து, மணிச்சத்து வந்து நைட்ரஜன், பொட்டாசியம் வந்து குறைவா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கான உர பரிந்துரைகளும் நமக்கு இங்க கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து நில சீர்திருத்தம் வந்து எப்படி பண்றது அப்படின்றதுக்கு ஒரு சில குறிப்புகளும் கொடுத்துருக்காங்க. இவ்வளவுதான் வந்து நம்மளோட மண் வள அட்டையில நமக்கு சஜஷன் பண்ணிருக்கிறது. அண்ட் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையிலிருந்து வந்து பாசன நீர் ஆய்வக முடிவுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளோட watertesting பண்ணதோட ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து கலர் உவர் நிலை, அதாவது ஸோ உப்பின் நிலை அப்படி, அதாவது எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 0.65 போட்டிருக்காங்க. நல்ல நிலையில தான் இருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது நம்மளோட தண்ணியில வந்து இங்க ஒரு 3 போர் போட்டிருக்கோம். ஸோ நம்மளோட தண்ணியில வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் எல்லா சத்துக்களும் இருக்கு. ஸோ அதை வந்து நம்மளோட நிலத்துக்கு பாய்ச்சும் போது நிலத்துல இல்லாத சத்துக்களை வந்து அந்த தண்ணியில இருந்து வாங்கிக்கிட்டு அது ஈக்குவல் ஆயிடும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து ஸோ இந்த மண்வள அட்டையும் வந்து water டெஸ்டிங்கோட ரிசல்ட்ஸும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதுக்கு தேவையான organic முறையில உரங்களை ரெடி பண்ணி நம்மளோட மண்ணுக்கு ஏத்த மாதிரி உரங்களை வந்து போட்டுட்டு organic முறையில காய்கறிகளா இருக்கட்டும், சிறுதானியங்களா இருக்கட்டும், அது இல்லாம பழங்களா இருக்கட்டும், ஸோ அதை எப்படி விளைவிக்கிறது அப்படின்றத வந்து அடுத்தடுத்த வீடியோல நாங்க சொல்ல போறோம். அது வரைக்கும் எங்களோட இணைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.